ஹாய் ஆல், இது thedal நேரம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். இன்றைக்கி வானத்தில் ஒரு அரிதான சூரிய கிரகணம் நடக்க போகுது. பொதுவாக சூரிய கிரகணத்தில் நாலு டைப்ஸ் இருக்குது. ஒன்று முழு சூரிய கிரகணம், ரெண்டாவது பகுதி சூரிய கிரகணம், மூணாவது வளைய சூரிய கிரகணம், நாலாவது கலப்பின சூரிய கிரகணம். முழு சூரிய கிரகணத்தில் நிலா சூரியனை கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்க ஆரம்பித்து கம்ப்ளீட்டாக மறைச்சிரும். இதனால தான் இது முழு சூரிய கிரகணம். ரெண்டாவது பகுதி சூரிய கிரகணம். இதில் முழு சூரிய கிரகணத்தை மாதிரி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் நிலா மறைச்சிருக்கும். இதனால் இது பகுதி சூரிய கிரகணம். மூணாவது வளைய சூரிய கிரகணம். இது முழு கிரகணத்தை மாதிரியே தான். ஆனால் கிரகணம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும்போது சூரியன் வந்து ஒரு நெருப்பு வளையம் மாதிரி தெரியும். இதனால தான் இது வளைய கிரகணம். நாலாவது ஹைப்ரிட் Solar Eclipse. இதில் மேலே சொன்ன மூணு டைப்ஸில் ரெண்டு இல்லைன்னா மூணு கிரகணம் டைப்ஸ் சேர்ந்த மாதிரி நடக்கிறது தான் ஹைப்ரிட் Solar Eclipse. அது எப்படின்னா, ஒரு பகுதி கிரகணம் வந்து வளைய கிரகணமாக மாறி அப்புறம் முழு கிரகணமாக மாறலாம். அதனால தான் அது ஹைப்ரிட் Solar Eclipse. இந்த வரிசையில் இன்றைக்கி நடக்க போகிறது முழு சூரிய கிரகணம், அதாவது டோட்டல் Solar Eclipse. இதில் நிலா வந்து சூரியனை முழுவதுமாக மறைச்சிடும். இந்த கிரகணம் நைட்டு நைன் டுவெல் பிஎம்க்கு ஸ்டார்ட் ஆகி டூ டுவெண்ட்டி டூ ஏஎம்க்கு முடியும். இந்த கிரகணம் இரவு நேரத்தில் நடக்கிறதுனால இந்தியாவில் தெரியாது. அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ அப்புறம் நார்த் அமெரிக்காவில் சில பகுதிகளில் தெரியும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள்.